கிறிஸ்து இயேசுவில் பிரியமுள்ளவர்களே, உங்கள் அனைவருக்கும் காலை வணக்கத்தை மகிழ்ச்சியோடு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய இனிய பெயரால் கூறிக்கொள்கிறேன். இந்நாள் நம் அனைவருக்கும் நன்னாளாக அமைவதாக. கடவுளுக்கும் அவர் மக்களுக்கும் இடையிலுள்ள உறவை குறிப்பிட நாம் பயன்படுத்துகிற திருமறையிலே முக்கியமாக இரண்டு வார்த்தைகள் குறிக்கப்பட்டிருக்கின்றன. எபிரேய மொழியிலே ஹெசட் என்ற சொல், இது கடவுள் இஸ்ரவேலர் மீது வைக்கும் நிபந்தனைக்கு கீழ்ப்பட்ட உடன்படிக்கையின் அன்பை குறிக்கிறது. கிரேக்க மொழியிலே இன்னொரு சொல் அகபா, இது எந்த ஒரு நிபந்தனைக்கும் கட்டுப்படாமல் அன்பு கூறுகிறவருடைய விருப்பம் அல்லது இயல்பினால் கட்டுப்படுத்தப்படும், அதாவது நிபந்தனையற்ற அன்பை இச்சொல் சுட்டி காட்டுகிறது. இதனை தெய்வீக அன்பு என்று நாம் அடையாளம் கண்டிருக்கிறோம். இன்றைக்குரிய தியான பகுதி ஒன்று யோவான் நான்காவது அதிகாரம் பதினாறாவது வசனத்திலிருந்து இருபத்தி ஒன்றாவது வசனம் வரையிலும் உள்ள இந்த பகுதியை பயன்படுத்தி இறை உண்மைகளை நாம் புரிந்து கொள்வதற்கு முயற்சிப்போம். நிபந்தனையற்ற அன்பு. நாம் வாழுகிற உலகம் நிலையற்றது என்பதை நாம் பூரணமாக நாம் நம்புகிறோம். இந்த நிலையற்ற உலகத்திலே வாழ்ந்தாலும் நிபந்தனையற்ற அன்பை விரும்பாதோர் எவருமே இருக்க இயலாது. அன்பு என்று சொல்வது மிக எளிமையானது. ஆனால் அன்பு கூறுதல் என்பது மிகவும் கடினமான ஒன்று. அகாப்பே என்னும் கிரேக்க சொல்லை யோவான் நற்செய்தியாளர் தனது நூலிலே முப்பத்தி ஏழு முறை பயன்படுத்தியுள்ளார். இந்த சொல்லானது தன்னை வறுமையாக்கி கொடுக்கும் கடவுளின் எல்லையற்ற நிகரற்ற நிபந்தனையற்ற அன்பை குறிக்கிறது. அத்தகைய அன்பின் தன்மையை பவுலடிகளார் பிலிப்பியருக்கு எழுதின கடிதத்திலே இரண்டாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்திலிருந்து பதினொன்றாவது வசனம் வரையிலும் மிக தெளிவாக அதை வெளிப்படுத்தியுள்ளார். திருமறையின் மைய செய்தியாகிய திருவசனம் யோவான் மூன்று பதினாறு, தம் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலைவாழ்வு வரும் பொருட்டு அந்த மகனையே அளிக்கும் அளவிற்கு கடவுள் உலகின் மேல் அன்பு கூர்ந்தார். இறை மனித உறவு, அதாவது இரட்சிப்பின் வரலாறு, இந்த ஒரே வாக்கியத்தில் முழு விளக்கம் பெறுவதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். இந்த வாக்கியத்தில் தந்தையாம் கடவுளின் மீட்பின் திட்டம், மைந்தனாம் கிறிஸ்துவனுடைய முழுமையான ஒப்படைப்பு மற்றும் மீட்படைய வேண்டிய மக்கள் கூட்டமாகிய திருச்சபையின் விசுவாசம், அதன் விளைபயனாகிய நிலைவாழ்வு என மீட்பின் வரலாறு முழுவதும் இந்த ஒரே வசனத்துக்குள் உள்ளடக்கம் என்பதை நம்மால் புரிய முடிகிறது. இதை தொடர்ச்சியாய் புரிந்து கொள்ள தந்தையினுடைய அன்பு என்கிற தலையங்கத்தில் நாம் சில காரியங்களை சிந்திக்கலாம். கடவுள் அன்பாய் இருக்கிறார். அன்பில் நிலைத்திருக்கிறவர் எவரும் கடவுளோடு இணைந்திருக்கிறார், கடவுளும் அவரோடு இணைந்திருக்கிறார் என்பது இன்றைய தியான பகுதியில் முதல் வாக்கியமாகிய ஒன்று யோவான் நான்கு பதினாறில் தெளிவாக வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. கடவுள் மனிதனை எவ்விதமான பாரபட்சமுமின்றி முழுமையாக அன்பு செய்கிறார். ஏசாயா தீர்க்கன் தனது நூலிலே நாற்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்திலே, தாயை போல, ஏன் தாயை விட ஒருபடி மேலாக இறைவன் மனிதரை அன்பு செய்துள்ளார் என்று அவர் தெளிவுபடுத்துகிறார். அதே போல எரேமியா தீர்க்கன் தனது பதிவாக முப்பத்தி ஒன்றாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்திலே அத்தகைய கடவுளின் அன்பு என்றுமே முடிவில்லாத அன்பு என்று தந்தையினுடைய பேரன்பின் நிலைகளை குறித்து விளக்கமாக கூறுவது நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. அதுபோல குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவனுடைய அன்பு இது அளவற்ற, எல்லையற்ற, நிபந்தனையற்ற, மனிதரை தன்னுடன் இணைக்கிற தெய்வீக அன்பு என்று கிறிஸ்துவனுடைய அன்புக்கு திருமறை விளக்கம் தருகிறது. திரித்துவத்தின் இரண்டாம் நபராகிய கிறிஸ்துவின் அன்பு அது இணையற்ற ஒரு அன்பு. தந்தையினுடைய விருப்பத்தை நிறைவேற்ற தம்மையே இம்மனுக்குல மீட்பிற்காக முழுமையாக கையளித்த அன்பு. எவரையும் இயேசு வெறுக்காமல் எல்லோரிடமும் ஒன்று போல அன்பு பாராட்டினார். யோவான் பத்தாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனத்தில் குறிப்பிட்டுள்ளபடி, நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காக உயிரை கொடுப்பார் என்றார். நண்பர்களுக்காக உயிரை கொடுக்கிறதை விட சிறந்த அன்பு யாரிடத்திலும் இல்லை என்பதை பதினைந்தாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்திலே வெளிப்படுத்துகிறார். அவர் முதலில் நம்மிடம் அன்பு செலுத்தியதால் நாமும் அன்பு செலுத்துகிறோம் என்பது இன்றைய பகுதியிலே யோவான் அப்போஸ்தலர் நமக்கு சொல்லித் தருகிற உண்மை. ஆகவே நாம் தொடர்ந்து அன்பு செலுத்த வேண்டும் என்பது அவரிடமிருந்து நாம் பெற்றிருக்கிற கட்டளை என்பதாகவே அந்த அதிகாரத்தின் இறுதி பகுதி நமக்கு வெளிப்படுத்துகிறது. இதுபோல விசுவாசிகளுடைய பதில் அன்பு, பிதாவினுடைய தந்தையாம் இறைவனுடைய அன்பு, குமாரனாம் கிறிஸ்துவனுடைய அன்பு, அதற்கு பதில் அன்பாக அவரில் விசுவாசம் கொள்கிற விசுவாச கூட்டத்தாருடைய கூட்டத்தாருடைய அன்பு எப்படி அமைய வேண்டும் என்பதையும் இந்த பகுதியிலே நம்மால் படிக்க முடிகிறது. ஒன்று யோவான் மூன்று ஒன்றிலே நாம் வாசிக்கிறோம், விசுவாசிகளாகிய நாம் இறைமக்கள் என அழைக்கப்படுவதோடு இறைமக்களாகவே வாழ வேண்டியவர்கள், வாழ்வதற்கு எதிர்பார்க்கப்படுகிறவர்கள் என்பதும் தெளிவுபடுத்துகிறது. ஆனபடியினாலே இயேசு கிறிஸ்துவிலே வெளிப்பட்ட எல்லையற்ற நிகரற்ற நிபந்தனை இல்லாத அந்த அன்பின் அகலம், ஆழம், நீளம், உயரம் என்னவென்று உணர்ந்து அறிவுக்கு எட்டாத இந்த அன்பை அறிந்து கொள்ள வேண்டியது விசுவாச குடும்பத்தாருடைய இன்றியமையாத கடமை என்பதை பவுலடியார் எபேசியர் மூன்றாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்திலே அதை தெளிவாக குறிப்பிடுகிறார். கிறிஸ்துவனுடைய அன்பு கிறிஸ்துவிலும் வெளிப்பட வேண்டும் என்பதுதான் அவருடைய எதிர்பார்ப்பாக நமக்கு அமைகிறது. ஆக தந்தையினுடைய அன்பும் மைந்தருடைய அன்பும் நாம் பெற்றுள்ள தூயாவியின் வழியாய் நம்முடைய உள்ளங்களிலே ஊற்றப்பட்டிருக்கிறது என்பதை ரோமருக்கு எழுதின நிருபத்திலே ஐந்தாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்திலே அதை வெளிப்படுத்துகிறார். ஆகவே நம்முடைய இதயத்திலே ஆவியானவர் வழியாய் ஊற்றப்பட்ட அந்த இறை அன்பை நாம் நடைமுறைப்படுத்தி நல்வாழ்வு வாழ்வதற்குரிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது என்பதை இந்த தியான பகுதி நமக்கு தெளிவாக உணர்த்துகிறது. கண்ணுக்கு தென்படுகிற, அடுத்து உடன் வாழுகிற சகோதர சகோதரிகளை அன்பு செய்யாதவர்கள் கண்ணுக்கு புலப்படாத இறைவனை எப்படி அன்பு கூற முடியும் என்பது யோவான் அப்போஸ்தலருடைய கேள்வியாக அமைகிறது. இதை நம்முடைய மனதிலே கொண்டு நம்மோடு வாழுகிற சக மனிதர்களோடு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வெளிப்படுத்திய எல்லையற்ற நிபந்தனை இல்லாத அந்த நிறைவான அன்பை வெளிப்படுத்தி இயேசு கூறியது போல, அது ஒரு புதிய கட்டளை, நான் உங்களிலே அன்பு கூறுவது போல நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பு கூறுங்கள் என்கிற அந்த புதிய கட்டளையை ஏற்று அந்த கட்டளையின் அடிப்படையில் வாழுகிற போது எல்லா ஜனங்களும் ஆண்டவருடைய சீடர்கள் என்று உங்களை அறிந்து கொள்வார்கள் என்று யோவான் பதிமூன்றாவது அதிகாரம் முப்பத்தி நான்கு முப்பத்தி ஐந்து ஆகிய வசனங்களிலே குறிப்பிட்டது போல இயேசு கிறிஸ்துவிலே கண்ட நல்ல அந்த பண்பாகிய அன்பை நாம் உள்வாங்கி வெளிப்படுத்தி ஆண்டவருடைய சீடர்களாய் வாழுகின்ற பொறுப்பை நாம் பெற்றிருக்கிறோம் என்பதை சிறப்பாய் இந்த தவ காலத்திலே அறிந்து அதனை நிறைவேற்றுவதற்குரிய முயற்சியிலே நம்மை ஈடுபடுத்திக் கொள்வோம். ஆவியானவர் அதற்குரிய பலனையும் கிருபைகளையும் நமக்கு அருள்வாராக. ஜெபிப்போம். அன்பின் இலக்கணமாகி எங்கள் இறைவா, எங்களில் நீர் காட்டியுள்ள நிபந்தனையற்ற அன்புக்காக நாங்கள் காலையிலேயே உமக்கு நன்றி சொல்லுகிறோம். தமது திருமகனாம் இயேசு வழியாய் எங்களையும் அன்பு செய்வதோடு அந்த எல்லையற்ற அன்புக்கு என்றும் சாட்சிகளாக வாழ எங்களிலே விருப்பம் கொள்கிறீர். நீர் அதற்கென்று எங்களுக்கு அருள் பொழிந்தருள வேண்டும் என்றும் உம்முடைய சமூகத்திலே நாங்கள் வேண்டுதல் செய்கிறோம். இந்த நாள் கர்த்தர் உண்டு பண்ணின இனிய நாள் என்னும் அடிப்படை ஆன்மீக அறிவுடன் நாங்கள் செய்து நிறைவேற்ற வேண்டிய பணிகளை செம்மையாய் நிறைவேற்றுவதற்குரிய ஞான வரங்களை ஆண்டவர் எங்களுக்கு ஈந்தருள வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறோம். இந்த அருள் காலம் எங்கள் வாழ்வுக்கு பொருள் சேர்ப்பதாக அமையட்டும். கல்வாரி சிலுவையின் காட்சியை நாங்கள் தொடர்ச்சியாய் காணவும், சிலுவை நாதருடைய காலடியிலே எங்களை முழுமையாய் கீழ்ப்படுத்தவும், சிலுவையில் சிந்திய இரத்தத்தினாலே பூரணமாய் கழுவப்படவும், மீட்படைந்த இறைமக்களாய் என்றும் சான்று பகர அனைவருக்கும் அருள் கூற அருள்நாதர் இயேசு கிறிஸ்து வழியாய் தாழ்பணிந்து வேண்டுகிறோம் எங்கள் பிதாவே, ஆமீன்.